2 சாமுவேல் 9:3 படிக்கிறோம். தேவ நிமித்தம் உன் குடும்பத்துக்கு நான் தயவு செய்வேன். ஆமென். தேவ நிமித்தம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கண்டிப்பா கர்த்தர் நிமித்தம் உங்க குடும்பத்துக்கு அற்புதம் நடக்குங்க. கர்த்தர் நிமித்தம் உங்க குடும்பத்துக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டுங்க. தேவ நிமித்தம் நீங்க நல்லா தாங்க இருப்பீங்க. ஹல்லேலூயா. தேவ நிமித்தம் நீங்க உயர்வுக்கு மேல உயர்வை சந்திப்பீங்க. ஹல்லேலூயா. அப்பாவை ஆராதிக்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. ஹல்லேலூயா. ஆமென். என்ன கஷ்டம் இருந்தாலும் சண்டே ஆலயத்துக்கு வந்துருங்க. ஒரு அம்மா நம்ம சர்ச்சுக்கு வர்றாங்க, ஜானட் அம்மா, மறக்காம நீங்க வந்து எங்க வீட்டுல வந்து ஜெபிக்கணும்னு சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு சொன்னேன், கண்டிப்பா உங்க வீட்டுல வந்து அட்டண்டன்ஸ் போட்டுறேங்கம்மான்னு சொன்னேன். ஆமென். அந்த மாதிரி அப்பா சமூகத்துக்கு வந்து எவ்ரி சண்டே ஜீவ புஸ்தகத்துல என்னுடைய அட்டண்டன்ஸ் விழுந்துடணும். ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். பரலோகத்துல ஒரு ஞாபக புஸ்தகம் இருக்கிறது. ஆமென். அப்ப பாருங்க, இவன் முகங்குப்புற விழுந்து வணங்கி இப்படி ஏறிட்டு பார்க்கும்போது ராஜா சொல்ற, பயப்படாதப்பா, எது எதை நீ இழந்தையோ அத்தனையும் திரும்ப நான் உனக்கு கொடுக்க போறேன். சிஸ்டர் அந்த வசனத்தை படிங்க.
2 சாமுவேல் 9:7.
ம் ம் படிங்க.
தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன்.
ம் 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 ம்
நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றான்.
ஆமென். 11 படிச்சிருங்க.
சீபா ராஜாவை நோக்கி, ராஜாவாகிய என் ஆண்டவன் தமது அடியானுக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் உமது அடியானாகிய நான் செய்வேன் என்றான். ராஜகுமாரரில் ஒருவனைப் போல மேவிபோசேத் என் பந்தியிலே அசனம் பண்ணுவான் என்று ராஜா சொன்னான்.
ராஜகுமாரரில் ஒருவனை போல கர்த்தர் என்ன பண்ணார்? மேவிபோசேத்தை உயர்த்தினார். காரணம், அவனுக்குள்ள இருந்த தாழ்மை. நான் சொல்லுவேன், தாழ்வு மனப்பான்மை யாருக்கும் வேணாம். நான் ரொம்ப கீழானவங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, அப்படி வேண்டாம். தாழ்மையா இருங்க. தாழ்வு, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நமக்கு வேண்டாம். ஆனா ஹம்பிள்னஸ் என்ன செய்யும்? பெரிய உயர்வுக்கு உங்களை கொண்டு போகும். எங்கேயும் தாழ்மையா இருந்துக்கோங்க. ஆமென். தகப்பன்கிட்ட தாழ்மையா நடந்துக்கோங்க, அம்மா கிட்ட தாழ்மையா நடந்துக்கோங்க, வேலை ஸ்தலங்கள்ல ஆமென் எந்த அளவுக்கு ஹம்பிளா போறீங்களோ சான்ஸே இல்லை, அப்பா உங்களை பார்த்து பார்த்து உயர்த்துவார். நிச்சயமா சொல்றேன். ஆமென். அவங்க உங்களை விட ஆமென் ஹையர் அபிஷியல்ல இருந்தா கூட, அல்லது உங்களை விட கீழே இருந்தா கூட என்ன செய்யுங்க, சான்ஸ் இல்லை, அப்படியே அமைதியா போய் பாருங்க. ஆண்டவர் அதை பார்த்து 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 உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா ஏசப்பாவுடைய கண்கள் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஆமென். ஆகவே தேவ பிள்ளை அவனுக்குள் இருந்த தாழ்மை, அவனுக்குள் இருந்த ஏக்கம் ராஜா வீட்டில் நிறைவேறினது. அந்த மாதிரி உங்களுக்குள்ள பல ஏக்கங்கள் இருக்கலாம், எதிர்காலத்தை குறித்து பல கேள்விகள் இருக்கலாம், இந்த காரியம் எப்படி நடக்க போகுதுன்னு கவலைப்படலாம், இழந்த நிலம் எப்படி திரும்ப வரப்போகுதுன்னு யோசிக்கலாம். ஆமென். அல்லது எப்ப எனக்கு ப்ரொமோஷன் வரப்போகுது, எப்ப என் கடனெல்லாம் அடைச்சு நான் செட்டில் ஆக போறேன்னு தெரியலையே அப்படின்னு கவலைப்படலாம். எல்லாத்துக்கும் பதில் ராஜா வீட்டுல இருக்கு.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். ராஜா வீட்டுல இருக்கு. அப்பா சொல்றாரு, பயப்படாத, எந்த விஷயத்தை குறித்து என்ன செய்யாத, பயப்படாத, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. நிச்சயமாய் ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் அப்பா பதிலை கொடுக்க வல்லவர். ஆமென். தாமதிக்கிறார் அப்படின்னு நினைச்சு சோர்ந்து போயிடாதீங்க. ஆமென். ஜெபிச்சு ஜெபிச்சு பாக்குறனே ஒன்னும் நடக்கலையே. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க அந்த காரியம் இன்னும் பலப்பட்டுட்டு இருக்குன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. அது வளர்ந்துட்டு இருக்கு. நமக்கான ஆசீர்வாதங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆமென். சில நேரங்கள் எங்களுக்கு கூட சோர்வு வந்துரும். எவ்வளவு கண்ணீர் இந்த ஊழியத்துல, எவ்வளவு பிரயாசம்பா, இன்னும் நினைச்ச மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட்டை சந்திக்க முடியலையே, ஒரு உயர்வை சந்திக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சோர்வு வரும்போது ஏசப்பா எனக்கு கத்துக் கொடுப்பாங்க, இன்னைக்கு செடியை வச்சு நாளைக்கு மரமாயிருதா? என்ன கேட்பாரு? இன்னைக்கு செடி வச்சு நாளைக்கு அது மரமாயிருதா? அப்ப நான் யோசிப்பேன், இல்லப்பா நாட்கள் எடுக்கும். அந்த மாதிரிதான் நீங்களும் உங்க ஊழியமும் ஒவ்வொரு நாளும் நான் தண்ணீர் பாய்ச்சி வருகிறேன். இது ஒரு காலத்தில் உயர்ந்த விருட்சமாய் நிமிர்ந்து நிற்கும். ஆமென். அநேக பட்சி ஜாதிகள் அதுல வந்து தஞ்சம் அடையும் என்று ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே தேவ பிள்ளையே சோர்ந்து போகாதீங்க. நீங்க யாரு? ராஜா வீட்டு பிள்ளை. ஆமென். உங்க சத்தம் என் காதுல வந்து செவிடாக்கிருச்சு. ஆமென். நீங்கெல்லாம் யாரு? ராஜா வீட்டு பிள்ளை. கர்த்தர் நல்லவர். தேவனை நான் துதிக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்குள் ஒலித்து கொண்டே இருக்கட்டும். ஏதோ ஒரு நாள் கேட்டு ஒரு நாள் விடுகிறவர்களாய் அல்ல. நான் ராஜா வீட்டு பிள்ளைப்பா, தப்பு செய்ய மாட்டேன். நான் ராஜா வீட்டு பிள்ளைப்பா, என்ன நீங்க உயிரோட காப்பாத்துவீங்க. ஆமென். இந்த ராஜா வீட்டு பிள்ளைக்கு அரண்மனை எது தெரியுமா? கர்த்தருடைய ஆலயம். இந்த ஆலயத்தில் அப்பம் புசித்து நீ ராஜாவுடைய வீட்டுல வந்து ராஜகுமாரரில் ஒருவனை போல நித்தம் அப்பம் புசிப்பாய்னா என்ன? இந்த இடத்துல கொடுக்கப்பட்ட இந்த வசனம் தான் உங்களுக்கு ஆகாரம். இந்த ஆகாரத்தை சாப்பிட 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 உங்க உள்ளான மனசு பலப்பட்டுட்டே இருக்கும். ஆமென். எந்த ஒரு விஷயமானாலும் நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு கிருபை, இப்ப கேட்ட அந்த வசனம் உங்க பிரச்சனைக்கு வேலை செய்யும். ஹல்லேலூயா. ஆமென். நான் அடிக்கடி யோசிப்பேன், ஒரு நல்ல மருத்துவருக்கு படிக்கிறவங்க மருத்துவருக்கு படிக்கிற காலங்கள்ல நல்லா படிச்சாங்கன்னா தான் என்ன வியாதியஸ்தர்கள் மருத்துவமனைக்கு வரும்போது டயக்னோஸ் பண்ணுகிற ஞானம் அப்பொழுது அவர்களுக்கு வரும். படிக்கிற காலத்திலே மருத்துவரா இருக்கவங்க ஒழுங்கா படிக்கலன்னா தவறாதான் மருத்துவம் பார்ப்பார்கள். ஆனால் நல்லா படிச்சு அவங்க யோசிச்சாங்கன்னா இந்த வியாதிக்கு இந்த மாத்திரையை கொடுக்கலாம், இந்த மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க டயக்னோஸ் பண்ணி அந்த வியாதியை டயக்னோஸ் பண்ணி மருந்து கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும். அந்த மாதிரி தான் படிக்கும் பொழுதே கற்றுக்கொள்ளுகிற இடத்துல கவனமாய் கற்றுக்கொண்டால் பிரச்சனையின் நேரத்துல இந்த வார்த்தை உங்களுக்காக வேலை செய்யும். அந்த பிரச்சனையிலிருந்து போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற்று ராஜா வீட்டு பிள்ளைகளாய் வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். கர்த்தர் நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென்.